மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் PGS Anand. அதாவது இப்போ நம்ம பிக் பாஸில் நம்ம விஜய் சேதுபதி வந்துட்டார். அதாவது ஸ்டேஜுக்கெலாம் விஜய் சேதுபதி இப்போ வந்துட்டார். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி ஒவ்வொருத்தர் அவங்க நேமெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் குடிக்கிறார். அதாவது ஒரு ஜூஸ் கொடுக்காரு. அது என்ன ஜூஸ் அப்படின்னா க்ரீன் கலரில் இருக்குது. ஒரு க்ரீன் கலர் ஜூஸ் கொடுத்தா, அதாவது ஜூஸ்னு எப்படி இருக்கும், நம்ம ஆரஞ்சு கலர் ஜூஸ் குடிச்சிருக்கோம், நல்லாயிருக்கும். அதாவது ஆரஞ்சு அப்படின்னா நம்ம வெயில் டைமில் ஜூஸ்லாம் குடித்தா நம்மளுக்கு பயங்கரமாக எப்பா நிம்மதியாகிட்டு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு க்ரீன் கலர் ஜூஸை கொடுக்குறாரு, எல்லாத்துக்குமே கொடுக்குறாரு. ஸோ எல்லாருமே குடிக்கிறாங்க. அதாவது யார் யார் குடிக்க அப்படின்னா நம்ம டாக்டர் வாட்டர்மெலன் ஸ்டாரு, அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே, அதாவது ஆதிரை, அதுக்கப்புறம் நம்ம அரோரா, அதுக்கப்புறம் சபரீசன், விக்ரம், அதுக்கப்புறம் சுபிக்ஷா, அதுக்கப்புறம் நம்ம ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் நம்ம கலையரசன், அதுக்கப்புறம் Kamurudin, அதுக்கப்புறம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் வேறு யார். ஸோ எல்லாருமே ஜூஸ்லாம் குடிக்கிறாங்க. ஜூஸை குடித்ததுக்கு அப்புறம் கசப்பாக இருக்குது சார், சார் ரொம்ப கசப்பாக இருக்குது சார். அதாவது சொல்லுவாங்க, ஆரஞ்சு கலர் ஜூஸை குடித்தா இனிப்பாக இருக்குது, ஆனால் பச்சை கலர் அதாவது க்ரீன் கலர் ஜூஸை குடித்தா கசப்பாக இருக்குது சார், நான் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, எப்பா நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளுங்க, நான் எதுக்கு தந்தேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி கேட்கும்போது தெரியாது சார் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஜூஸை குடிக்கும்போது உங்களுக்கே கசப்பாக இருக்குன்னா வெளியே பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸு, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, நீங்கள் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அவங்களுக்கும் ஒரு கசப்பாக இருக்குது, அதுதான் இது அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னா எல்லாருக்கும் பயங்கரமாகிட்டு, அப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் அது நம்ம பண்ணுறது சரின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக கோவப்பட்டார். ஸோ இதுதான் ரியாலிட்டி, நீங்கள் பண்ணுறது நல்லா இல்லை அப்படி சொல்கிற மாதிரி அவர் ஜூஸை கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டார். எஃப்ஜே நீங்கள் சொல்லுங்கள் எஃப்ஜே அப்படின்னு சொல்லும்போது, சார் இவங்க பண்ணுறா சரியில்லை சார், இவங்களோட டாஸ்க்கு சரியில்லை, இவங்க ரிசல்ட் கொடுக்குறது சரியில்லை, இவங்க பாட்டிலெல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருந்தா அதை கரெக்டாக செக் பண்ண தெரில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே பயங்கரமாக ஏதோ சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம சுபிக்ஷா சொல்லிகிட்டு இருக்கும்போது கனி சொல்கிறாங்க, சுபிக்ஷாவுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் சரியில்லை சார். அதாவது ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீ மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க யார், அதாவது நம்ம விஜய் பாருவும் வாட்டர்மெலன் ஸ்டார் தான் அந்த இதுக்கு ஒரு கைடாக இருந்தாங்க. ஆனால் கானா வினோத் என்ன சொன்னார், ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஏன்னா அவங்களாம் எப்படி எப்படிலாம் அடிச்சிருக்காங்க, ஆதிரை என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்கெல்லாம் நான் கரெக்டாக இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எபிசோடாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் இங்கே எஃப்ஜே சொல்கிறாரு, சார் இவங்க பண்ணுறதுலாம் சரியில்லை சார். அதே மாதிரி ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாதிரி சொல்லும் போது விஜய் சேதுபதி என்ன செய்வாருங்க, நீங்களே சொல்லுங்கள். அவங்க நினைக்கிறாங்க நம்ம பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அது தவறு. அதான் விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, க்ரீன் கலர் ஜூஸை கொடுத்தாரு, நீங்கள் பண்ணுறதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டாரு. ஆனால் இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா தெரியும். அதுக்கப்புறம் நம்ம கனி, வீட்டோட தலை கனி சொல்கிறாங்க, சரி இவங்க பண்ணுறது அதாவது சுபிக்ஷா தான், நான் சொன்னதே கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம தலை, அதாவது வீட்டோடைய தலை கனி சொல்லி முடிச்சிட்டாங்க. உடனே விஜய் சேதுபதிக்கு என்ன செய்யணும்னு தெரில. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணீங்களோ, உங்களுடைய டாஸ்க்காக இருக்கட்டும், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாமே மக்கள், அதாவது வெளியே பார்க்கக்கூடிய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி சொல்லியும் சொல்லாமல் புரிய வைத்து விட்டார்கள். அதுதான் ஒரு ரியாலிட்டி. ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக இது பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துக்கும் பயங்கரமாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். அது கண்டிப்பாக ஒரு விஷயத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ மக்கள் அடுத்தது என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். சரியா? நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய்.